அனைவருக்கும் இனிய காலை நேர வணக்கங்கள். ஆதவன் தொலைக்காட்சியின் நாளிதழ்களில் இன்று நிகழ்ச்சி மூலமாக உங்கள் அனைவரையும் இன்று சந்திக்கின்றோம். இன்று இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு ஜனவரி மாதம் முப்பதாம் தேதி வியாழக்கிழமை. எனவே ஒரு புதிய நாளில் நாங்கள் இணைந்திருக்கின்றோம். இன்றைய நாளிலையும் எங்களுடைய கைகளில் கிடைக்கப்பட்டிருக்கின்ற நாளிதழ்களில் வெளியாகி இருக்கின்ற பிரதான தலைப்புச் செய்திகளை பார்க்க போகின்றோம். அந்த வகையில் ஒருவன் பத்திரிகையில் வெளியாகி இருக்கின்ற பிரதான தலைப்புச் செய்தியாக அர்ஜுனா எம்பி யாழில் கைது என்கின்ற பிரதான தலைப்புச் செய்தியோடு இன்றைய ஒருவன் பத்திரிகை வெளியாகியுள்ளது. நாடாளுமன்ற உறுப்பினர் ராமநாதன் அர்ஜுனா யாழ்ப்பாணம் சாவகச்சேரி நகராட்சி மன்றத்தில் வைத்து அனுராதபுரம் போலீசாரால் நேற்று கைது செய்யப்பட்டுள்ளார். போலீஸ் அதிகாரிகளின் கடமைக்கு இடையூறு ஏற்படுத்திய குற்றச்சாட்டின் பேரில் நாடாளுமன்ற உறுப்பினர் ராமநாதன் அர்ஜுனா கைது செய்யப்பட்டுள்ளதாக போலீஸ் ஊடக பேச்சாளர் கே பி மனதுங்க தெரிவித்துள்ளார். கடந்த இருபதாம் தேதி இரவு அனுராதபுரம் பகுதியில் போக்குவரத்து பணியில் ஈடுபட்டிருந்த போலீசார் அதிகாரிகளுக்கு இடையூறு ஏற்படுத்தியதாக இவர் வந்து கைது செய்யப்பட்டிருப்பதாக அந்த செய்தி தொடர்ச்சியாக காணப்படுகின்றது. எனவே இவர் அனுராதபுரம் பகுதியில் பயணித்துக் கொண்டிருந்த நேரத்தில் வந்து விஐபி விளக்குகளை தன்னுடைய வாகனத்தில் விஐபி விளக்குகளை ஒளிரவிட்டு சென்றதனுடைய அடிப்படையில் போக்குவரத்துக்கு இவர் இடையூறாக இருந்தார் என்கின்ற ஒரு காரணத்தினுடைய அடிப்படையில் இவர் வந்து கைது செய்யப்பட்டார். எனவே கைது செய்யப்பட்டதுக்கு அப்புறமாக அனுராதபுரம் நீதவான் நீதிமன்றத்தில் வந்து முன்னிலைப்படுத்தப்பட்டதுக்கு அப்புறமாக நேற்றைய நாளில் மீண்டும் இவருக்கு வந்து பிணை வந்து வழங்கப்பட்டிருக்கிறது. இரண்டு லட்சம் ரூபாய் சரீர பிணையில் இவர் பிணையில் செல்ல அனுமதிக்கப்பட்டிருக்கிறார். எனவே இதனுடைய வழக்கு விசாரணைகள் வந்து அடுத்த மாதத்துக்கு ஒத்தி வைக்கப்பட்டிருப்பதாகவும் சொல்லப்படுகிறது. எனவே இந்த பிரதான தலைப்புச் செய்தியோடு இன்றைய ஒருவன் பத்திரிகை வெளியாகியுள்ளது. இந்திய மீனவர்களை பதற்றத்துக்கு காரணம் என்கின்ற இன்னும் ஒரு செய்தி காணப்படுகின்றது. இந்திய மீனவர்கள் தமது கடற்பரப்பை தாண்டி இலங்கை கடற்பரப்புக்குள் அத்துமீறி உள்நுழைவதே அனர்த்தங்களுக்கு வழிவகுப்பதாக யாழ்ப்பாண மாவட்ட அபிவிருத்தி ஒருங்கிணைப்பு குழு தலைவரும் கடத்தொழில் நீர்வளத்துறை அமைச்சருமான ராமலிங்கம் சந்திரசேகரன் தெரிவித்திருப்பதாக அந்த செய்தி காணப்படுகின்றது. ராஜபக்ஷ குடும்பத்திற்கு எதிராக அரசியல் வேட்டை நாமல் குற்றச்சாட்டு என்கின்ற இன்னும் ஒரு செய்தி காணப்படுகிறது. தற்போதைய அரசாங்கம் ராஜபக்ஷ குடும்பத்துக்கு எதிராக அரசியல் வேட்டையை தொடங்கியுள்ளதாக நாடாளுமன்ற உறுப்பினர் namal rajapaksa தெரிவித்துள்ளார். கிரிஷ் கொடுக்கல் வாங்கல் தொடர்பாக சட்டமா அதிபரின் குற்றப்பத்திரிகை குறித்து நாடாளுமன்ற உறுப்பினர் namal rajapaksa தனது எக்ஸ் தளத்தில் பதிவிட்டுள்ளார். இந்த வழக்கு அரசாங்கத்தின் தோல்வியை காட்டுகின்றது என்றும் விரைவில் உண்மை வெல்லும் என்பதாக அவர் சொல்லியிருப்பதாக அந்த செய்தி தொடர்ச்சியாக காணப்படுகின்றது. அரசின் அறிவிப்பு சட்டத்திற்கு முரண் என்கின்ற இன்னும் ஒரு செய்தி காணப்படுகின்றது. ஒத்திவைக்கப்பட்ட உள்ளூராட்சி மன்ற தேர்தல் ஏப்ரல் மாதத்தில் நடத்தப்படும் என்று அமைச்சரவை பேச்சாளர் அறிவித்துள் அறிவித்தது ஜனநாயகத்துக்கும் சட்டத்துக்கும் முரணானது என்று நாங்கள் கருதுகின்றோம் என ஸ்ரீலங்கா முஸ்லிம் காங்கிரசின் ஊடக அறிவிப்பொன்றில் இந்த விடயம் வந்து தெரிவிக்கப்பட்டிருப்பதாக அந்த செய்தி காணப்படுகின்றது.
உள்ளூராட்சி தேர்தலில் ஒன்றிணையும் கட்சிகள் என்கின்ற இன்னும் ஒரு செய்தி காணப்படுகின்றது. ஸ்ரீலங்கா சுதந்திர கட்சி சர்வஜன பலய மற்றும் ரணில் விக்ரமசிங்கவுக்கு ஆதரவு தெரிவிக்க முன்னிலையான ஸ்ரீலங்கா பொதுஜன பெரமு பெரமுன முன்னணியின் உறுப்பினர் குழுவில் சிலர் எதிர்வரும் உள்ளூராட்சி மன்ற தேர்தலில் ஒன்றாக இணைந்து போட்டியிட தயாராகி வருவதாக செய்திகள் வெளியாகியுள்ளன என்பதாக அந்த செய்தி தொடர்ச்சியாக காணப்படுகின்றது. மனநிலையை மாற்றாமல் நாட்டை முன்னேற்ற முடியாது ஜனாதிபதி தெரிவித்திருப்பதாக இன்னுமொரு செய்தி காணப்படுகின்றது. எதிர்வரும் வரவு செலவு திட்டத்தில் மூலதன செலவீனமாக ஒன்று தசம் மூன்று ஐந்து டிரில்லியன் ரூபாவையை ஒதுக்க அரசாங்கம் எதிர்பார்க்கிறது என்றும், இது அண்மை காலத்தில் மூலதன செலவீனங்களுக்காக ஒரு அரசாங்கம் செலவிடும் மிகப்பெரிய தொகையாகும் என்றும் ஜனாதிபதி அனுரகுமார திஸாநாயக்க தெரிவித்துள்ளார். கொழும்பு சங்கிர்லா ஹோட்டலில் நேற்று முன்தினம் நடைபெற்ற இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு பொருளாதார உச்சி மாநாட்டில் உரையாற்றும் போதே ஜனாதிபதி இதனை தெரிவித்திருப்பதாக அந்த செய்தி தொடர்ச்சியாக காணப்படுகின்றது. எதிரணியை பிரதிநிதித்துவப்படுத்தும் கட்சித் தலைவர்கள் சந்திப்பு என்கின்ற இன்னும் ஒரு செய்தி காணப்படுகின்றது. நாடாளுமன்றத்துக்கு உள்ளேயும் வெளியேயும் மக்கள் குரலை மேலும் மேலோங்கு செய்து வலுவான எதிர்க்கட்சி ஒன்றை கட்டியெழுப்பும் நோக்கில் எதிர்க்கட்சித் தலைவர் சஜித் பிரேமதாச தலைமையில் எதிர்க்கட்சியை சேர்ந்த கட்சித் தலைவர்கள் நாடாளுமன்றத்தில் கூடினார்கள். நாடாளுமன்றத்துக்கு உள்ளேயும் வெளியேயும் பலமான எதிர்க்கட்சி எதிர்க்கட்சியை உருவாக்கி மக்களின் பிரச்சனைகளை வந்து தீர்க்க வேண்டும் என்பதற்காக இந்த ஒன்று கூடல் இடம்பெற்றிருப்பதாக அந்த செய்தி தொடர்ச்சியாக காணப்படுகின்றது. போராட்டத்துக்கு தயாராகும் அரிசி மொத்த வியாபாரிகள் என்கின்ற இன்னும் ஒரு செய்தி காணப்படுகின்றது. அரிசி தொடர்பான பிரச்சினைக்குரிய நிலைமைகளுக்கு தீர்வுகளை வழங்குமாறு அரசாங்கத்தை வலியுறுத்துவதற்காக அரிசி விற்பனையிலிருந்து விலகி போராட்டத்தில் ஈடுபட அரிசி மொத்த வியாபாரிகளினால் தீர்மானிக்கப்பட்டுள்ளது. கொழும்பு கோட்டை அரிசி வியாபாரிகள் இதனை தெரிவித்துள்ளார்கள். நுகர்வோர் விவகார அதிகார சபை அதிகாரிகளின் சோதனைகள் அரிசி வியாபாரத்துக்கு ஒரு தடையாக காணப்படுகின்றது. அரசாங்கம் அரிசி பிரச்சினைக்கு சரியான தீர்வை வழங்கிய பின்னர் நுகர்வோர் விவகார அதிகார சபையினர் பரிசோதனை அதாவது சோதனை நடவடிக்கைகளில் ஈடுபட முடியும் என்பது தொடர்பிலாக அந்த செய்தி தொடர்ச்சியாக காணப்படுகின்றது. பீடாதிபதி ரகுராம் இன்று மீண்டும் பதவியேற்பு என்கின்ற இன்னும் ஒரு செய்தி காணப்படுகின்றது. யாழ்ப்பாண பல்கலைக்கழக கலைப்பீட பீடாதிபதி பேராசிரியர் எஸ் ரகுராம் மீண்டும் இன்று பதவியேற்க உள்ளதாக பல்கலைக்கழக பேரவையால் தீர்மானம் மேற்கொள்ளப்பட்டுள்ளது என்பதாக அந்த செய்தி காணப்படுகின்றது. கொள்கலன் நெரிசலுக்கு விரைவில் தீர்வு சுங்கம் தெரிவித்திருப்பதாக இன்னும் ஒரு செய்தியும், துறைமுகத்தில் தற்போது நிலவும் கொள்கலன் நெரிசலில் அடுத்த மாதத்தின் மூன்றாவது வாரத்துக்குள் முற்றிலும் நீங்கும் என்று இலங்கை சுங்கம் தெரிவித்துள்ளது. இதற்கு தேவையான ஏற்பாடுகள் தற்போது மேற்கொள்ளப்பட்டு வருவதாக தெரிவிக்கப்பட்டுள்ளதாக அந்த செய்தி காணப்படுகின்றது. நெல்லுக்கான உத்தரவாத விலையை தாமதமாவது ஏன் என்கின்ற இன்னும் ஒரு செய்தியும், நாடாளுமன்றம் பிப்ரவரி ஐந்தாம் தேதி முதல் ஏழாம் தேதி வரை கூடவிருப்பதாக நாடாளுமன்ற செயலாளர் நாயகம் குஷானி ரோஹணதீர தெரிவித்துள்ளார். கடந்த இரண்டு இருபத்தி மூன்றாம் தேதி சபாநாயகர் தலைமையில் நடைபெற்ற நாடாளுமன்ற அலுவல்கள் பற்றிய குழு கூட்டத்திலேயே இந்த விடயம் தெரிவிக்கப்பட்டிருப்பதாக அந்த செய்தி காணப்படுகின்றது. இவைதான் இன்றைய நாளை பொறுத்தவரைக்கும் ஒருவன் பத்திரிகையில் வெளியாகியிருந்த பிரதான தலைப்புச் செய்திகள். அடுத்து தமிழ் மிரர் பத்திரிகையில் வெளியாகி இருக்கின்ற பிரதான தலைப்புச் செய்திகளை பார்க்க போகின்றோம். அர்ஜுனா எம்பி கைது என்கின்ற பிரதான தலைப்புச் செய்தியோடு இன்றைய தமிழ் மிரர் பத்திரிகை வெளியாகியுள்ளது. அரிசி வர்த்தகர்கள் முஸ்தீப் என்கின்ற இன்னும் ஒரு செய்தி காணப்படுகின்றது. அரிசி தொடர்பான பிரச்சினைக்குரிய நிலைமைக்கு தீர்வுகளை வழங்குமாறு அரசாங்கத்தை வலியுறுத்துவதற்காக அரிசி சந்தையில் இருந்து விலகி போராட்டத்தில் ஈடுபட புறக்கோட்டை அரிசி வியாபாரிகள் தீர்மானித்துள்ளனர். நுகர்வோர் விவகார அதிகார சபைகளின் அதிகாரிகளினால் சோதனைகள் அரிசி வியாபாரத்துக்கு ஒரு தடையாக இருப்பதாகவும் அரசாங்கம் அரிசி அரிசி பிரச்சினைக்கு சரியான தீர்வை வழங்காவிடின் நுகர்வோர் விவகார அதிகார சபை அந்த சோதனைகள் செயற்படுத்த வேண்டும் என்றும் வர்த்தகர்கள் கருதுவதாக அந்த செய்தி தொடர்ச்சியாக காணப்படுகின்றது. மனப்பாங்கை மாற்றிக்கொள்ள வேண்டும், பொருளாதார உச்சி மாநாட்டில் ஜனாதிபதி தெரிவிப்பு என்கின்ற இன்னும் ஒரு செய்தி காணப்படுகின்றது. குளவி கொட்டியதில் மாணவன் மரணம் என்கின்ற இன்னும் ஒரு செய்தி காணப்படுகின்றது. மன்னாரில் துப்பாக்கி பிரயோகம், ஐவருக்கும் விளக்கமறியல் என்கின்ற மற்றொரு செய்தி காணப்படுகின்றது. மன்னார் நீதிமன்றத்துக்கு முன்பாக ஜனவரி பதினாறாம் தேதி நடைபெற்ற துப்பாக்கி சூட்டு சம்பவத்துடன் தொடர்புடையதாக கைது செய்யப்பட்ட ஐந்து சந்தேக நபர்களையும் பிப்ரவரி பத்தாம் தேதி வரையில் விளக்கமறியல் வைக்குமாறு மன்னார் நீதவான் நீதிமன்றம் புதன்கிழமை உத்தரவு பிறப்பித்துள்ளது. இந்த நிலையில் இந்த சம்பவத்துடன் தொடர்புடைய என்ற சந்தேகத்தின் பேரில் புதன்கிழமை கைது செய்யப்பட்ட மேலும் ஒரு சந்தேக நபரை வியாழக்கிழமை வரை போலீஸ் தடுப்பு காவலில் தடுத்து வைக்க தடுத்து வைத்து விசாரணை மேற்கொள்ளவும் அனுமதி வழங்கப்பட்டிருப்பதாக அந்த செய்தி தொடர்ச்சியாக காணப்படுகின்றது. கனிய மணல் அகழ்வு, காற்றலை மின் உற்பத்தி தேவையில்லை என்கின்ற மற்றும் ஒரு செய்தி காணப்படுகின்றது. மன்னார் தீவு பகுதியில் முன்னெடுக்கப்பட்டு வருகின்ற காற்றலை மின் உற்பத்தி மற்றும் கனிய மணல் அகழ்வு குறித்தும் அதனால் மக்கள் எதிர்நோக்கும் பிரச்சனைகளை தெரிந்து கொள்ள தென்பகுதியில் இருந்து சுற்றாடல் நீதிக்கான கேந்திர நிலையத்தின் பணிப்பாளர் ஹேமந்த விதானக உள்ளிட்ட குழுவினர் செவ்வாய்க்கிழமை மன்னாருக்கு வருகை தந்தனர் என்பதாக அந்த செய்தி தொடர்ச்சியாக காணப்படுகின்றது. ஜனநாயகத்துக்கும் சட்டத்துக்கும் முரண் என்கின்ற மற்றொரு செய்தி காணப்படுகின்றது. ஒத்திவைக்கப்பட்ட உள்ளூராட்சி மன்ற தேர்தல் ஏப்ரலில் நடத்தப்படும் என்று அமைச்சரவை பேச்சாளர் அறிவித்தது ஜனநாயகத்துக்கும் சட்டத்துக்கும் முரணானது என்று நாங்கள் கருதுகின்றோம் என்று ஸ்ரீலங்கா முஸ்லிம் காங்கிரசின் செயலாளர் நாயகமும் பாராளுமன்ற உறுப்பினருமான ஜனாதிபதி சட்டத்தரணி எம் நியாஸ் காரியப்பர் தெரிவித்திருப்பதாக அந்த செய்தி காணப்படுகின்றது. பதினோரு தமிழ் இளைஞர்கள் கடத்தல், ரிட்மன் விசாரணையில் இருந்து நீதியரசர் விலகினார் என்கின்ற மற்றொரு செய்தி காணப்படுகின்றது. மைத்திரியின் ரிட்மன் விசாரணைக்கு வருகிறது என்கின்ற மற்றொரு செய்தியும், உயிர்த்த ஞாயிறு பயங்கரவாத தாக்குதல் தொடர்பாக கோட்டை நீதவான் நீதிமன்றத்தில் ஆஜராகுமாறு தனக்கு வழங்கப்பட்ட அழைப்பாணையை ரத்து செய்ய உத்தரவிடக் கோரி முன்னாள் ஜனாதிபதி மைத்திரிபால சிறிசேன தாக்கல் செய்த ரிட் மனுவை பிப்ரவரி ஆறாம் தேதி முதல் புதிய அமர்வுக்கு முன் விசாரிக்க மேன்முறையீட்டு நீதிமன்றம் செவ்வாய்க்கிழமை உத்தரவு பிறப்பித்துள்ளது என்பதாக அந்த செய்தி காணப்படுகிறது. எனவே இவைதான் இன்றைய நாளை பொறுத்தவரைக்கும் தமிழ் மிரர் பத்திரிகையில் வெளியாக இருந்த பிரதான தலைப்புச் செய்திகள். அடுத்து நாங்கள் தினகரன் பத்திரிகையில் வெளியாக இருக்கின்ற பிரதான தலைப்புச் செய்திகளை பார்க்க போகின்றோம். போலீசாருடன் முரண்பட்ட விவகாரம், அர்ஜுனா எம்பி கைது, நீதிமன்றத்தில் ஆஜர்படுத்த நேற்று மாலை அனுராதபுரத்துக்கு அழைத்து வருகை என்பதாக பிரதான தலைப்புச் செய்தியோடு இன்றைய தினகரன் பத்திரிகை வெளியாகியுள்ளது. அதே பக்கத்தில் நாட்டில் கடல் எல்லைக்குள் நுழையும் எந்த படகுகளுக்கும் இடமளிக்கப்பட மாட்டாது என்பதாக இன்னும் ஒரு செய்தி காணப்படுகிறது. நாட்டின் கடற்பரப்புக்குள் வரும் எந்த ஒரு படகுக்கும் இடமளிக்க முடியாது என்றும் இவ்வாறு நுழையும் படகுகளுக்கு எதிராக நடவடிக்கை எடுக்கப்படும் என்றும் பாதுகாப்பு அமைச்சின் செயலாளர் ஏர் வைஸ் மார்ஷல் சம்பத் துய்யகெந்த தெரிவித்துள்ளார். நாட்டின் படகுகளாக இருந்தாலும் எந்த நாட்டின் படகுகளாக இருந்தாலும் பாரபட்சம் என்று நடவடிக்கை எடுக்கப்படும் என தெரிவித்துள்ள பாதுகாப்பு அமைச்சின் செயலாளர் இந்திய படகாக இருந்தாலும் அவசியம் நடவடிக்கை எடுக்கப்படும் என்பதாக அவர் தெரிவித்திருப்பதாக அந்த செய்தி தொடர்ச்சியாக காணப்படுகின்றது. இந்திய மீனவர்கள் அத்துமீறுவதை நிறுத்தினால் அனர்த்தங்களை தவிர்க்கலாம் என்கின்ற மற்றொரு செய்தியும், இலங்கை கடற்பரப்புக்குள் இந்திய கடற்தொழிலாளர்கள் அத்துமீறி நுழைவதே அனர்த்தங்களுக்கு வழிவகுப்பதாக கடற்தொழில் நீர்வளத்துறை அமைச்சர் ராமலிங்கம் சந்திரசேகர் தெரிவித்துள்ளார். வடமராட்சி கடற்பரப்பில் இந்திய கடற்தொழிலாளர்களினால் ஏற்பட்ட சம்பவம் தொடர்பில் கருத்து தெரிவிக்கும் போது அமைச்சர் இவ்வாறு குறிப்பிட்டுள்ளார் என்பதாக அந்த செய்தி காணப்படுகிறது. அனுமதியற்ற கை கையடக்க தொலைபேசி பயன்பாட்டை தடுக்க புதிய மென்பொருள் ஆணைக்குழுவின் தலைவர் தெரிவிப்பு என்பதாக மற்றொரு செய்தி காணப்படுகிறது. அனுமதியற்ற கையட கையடக்க தொலைபேசிகள் பயன்படுத்தப்படுவதை தடுப்பதற்கென புதிய மென்பொருள் அறிமுகப்படுத்தப்படும் என தொலைத்தொடர்பு ஒழுங்குபடுத்தல் ஆணைக்குழு தெரிவித்துள்ளது. எதிர்காலத்தில் தொலைத்தொடர்பு ஒழுங்கு ஒழுங்குமுறை ஆணைக்குழுவின் அனுமதி இல்லாமல் எந்த ஒரு கையடக்க தொலைபேசிகளையும் கொள்வனவு செய்ய வேண்டாம் என்று பொதுமக்களுக்கு கோரிக்கை விடுக்கப்பட்டிருப்ப விடுக்கப்பட்டிருப்பதாக அந்த செய்தி தொடர்ச்சியாக காணப்படுகிறது. காப்போத சாதாரண தர பரீட்சைக்கான கால அட்டவணை வெளியீடு என்கின்ற மற்றொரு செய்தியும், கச்சத்தீவு திருவிழா மார்ச் பதினான்கு மற்றும் பதினைந்தாம் தேதிகளில் நடைபெறும் என்பதாக இன்னொரு செய்தியும், பாதுகாப்பு படைகளின் பிரதம அதிகாரி பதவி தொடர்ந்தும் தேவையில்லை, இதுவே அரசின் நிலைப்பாடு என்பதாக மற்றொரு செய்தியும், முப்பது ஆண்டுகளாக சிறையில் உள்ள அண்ணாவை விடுவியுங்கள், ஜனாதிபதிக்கு கண்ணீர் மல்க கடிதம் என்கின்ற இன்னும் ஒரு செய்தி காணப்படுகிறது. முப்பது ஆண்டு காலமாக அரசியல் கைதியாக சிறையில் வாடும் தமது அண்ணனை விடுதலை செய்யுமாறு சகோதரியான வாகினி ஜனாதிபதியிடம் கண்ணீர் மல்க கோரிக்கை விடுத்திருப்பதாக அந்த செய்தி தொடர்ச்சியாக காணப்படுகிறது. நாணய கொள்கையை தற்போதைய மட்டத்தில் பராமரிக்க தீர்மானம் என்கின்ற இன்னுமொரு செய்தியும், இந்திய மீனவர்கள் மீதான சூடு எதிர்பாராமலேயே நடந்தது, படையினர் முதலுதவி காணாமல் காயமடைந்தோருக்கு ஆபத்தில்லை என்கின்ற அந்த செய்தி தொடர்ச்சியாக காணப்படுகிறது. யோசித்தவிடம் இருந்த ஒன்பது துப்பாக்கிகளில் ஏழை மீளப் பெற்றதாக அமைச்சர் தெரிவிப்பு என்பதாக மற்றொரு செய்தியும், முன்னாள் ஜனாதிபதி மஹிந்த ராஜபக்சவின் மகன் யோசித்த ராஜபக்சவிடம் இருந்து ஒன்பது துப்பாக்கிகளில் ஏழு துப்பாக்கிகளை பாதுகாப்பு அமைச்சு கையகப்படுத்தியுள்ளதாக பாதுகாப்பு செயலாளர் தெரிவித்திருப்ப தெரிவித்திருக்கிறார். பாதுகாப்பு அமைச்சு நேற்று நடைபெற்ற ஊடகவியலாளர் சந்திப்பில் கலந்து கொண்ட போதே அவர் இதனை குறிப்பிட்டுள்ளார். தனிநபர்களின் தனிப்பட்ட பாதுகாப்பிற்காக பாதுகாப்பு அமைச்சினால் வழங்கப்பட்ட துப்பாக்கிகளில் நூற்று எண்பத்தி இரண்டு துப்பாக்கிகள் மட்டுமே பெறப்பட்டுள்ளதாக தெரிவித்துள்ளார். யோசித்த ராஜபக்சவிடம் மேலும் இரண்டு துப்பாக்கிகள் இருப்பதாகவும் அவை இதுவரை ஒப்படைக்கப்படவில்லை என்பதாக அந்த செய்தி தொடர்ச்சியாக காணப்படுகிறது. கழிவு முகாமைத்துவ செயற்பாடுகளுக்கு உதவ ஜப்பான் இணக்கம் என்பதாக இன்னும் ஒரு செய்தி காணப்படுகிறது. எனவே இவைதான் இன்றைய நாளை பொறுத்தவரைக்கும் தினகரன் பத்திரிகையில் வெளியாகியிருந்த பிரதான தலைப்புச் செய்திகள். எனவே ஆதவன் தொலைக்காட்சி நாளிதழ்கள் என்ற நிகழ்ச்சியில் இன்றைய நாளை பொறுத்த வரைக்கும் ஒருவன், தமிழ் மிரர் மற்றும் தினகரன் ஆகிய பத்திரிகையில் வெளியாகியிருந்த பிரதான தலைப்புச் செய்திகளை நாங்கள் பார்த்திருந்தோம். மீண்டும் நாளைய நாள் நாளிதழ்களில் இன்று நிகழ்ச்சியில் சந்திக்கும் வரை அன்பு வணக்கங்களுடன் விடைபெற்றுக் கொள்கின்றேன். நன்றி, வணக்கம்.